உலகம் யாவையும் தாமுளாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கலாம் அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் நவர்க்கே சரண் நாங்களே. பேரன்புமிக்க ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பாசுரம் 13வது பாசுரம், புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை. இந்த பாசுரத்திலே போதரிக்கண்ணினாய் மான் போன்ற மருண்ட கண்களை உடைய பெண்ணே என விழித்து நாங்களெல்லாம் ராமனையும் கிருஷ்ணனையும் சேர்த்து பாடப்போகிறோம், எழுந்து வருவாயாக என ஒரு தோழியை எழுப்புகின்றனர். அவள் எப்படிப்பட்டவள்? அழக கண்களை உடையவள், கண்ணழகினாலே அனைவரையும் கவரக்கூடிய தன்மையுடையவள், தாமரை மலர் போன்ற கண்களை உடையவள். போதரிக்கண்ணினாய் புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடப்போகிறோம். மா போதரிக்கண்ணினாய் தாமரை மலர் போன்ற கண்களை உடையவளே, அகம் நாங்கள் கிள்ளிக் களைந்தானை, யாரு கிள்ளிக் களைந்தானை? புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை. ஒரு செடியிலே இருக்கிற இலையிலே இருக்க பூச்சியை அனாயாசமாக கிள்ளி களைவது போல நாங்கள் இவர்களை கிள்ளி களையப் போகிறோம், அவனுடைய கீர்த்தமையை பாடப்போகிறோம், எழுந்து வருவாயாக. அயோத்தி நகரில் ராமனுக்கு பகை என்று யாரும் இல்லை. ஆனால் கண்ணனுக்கோ பிறந்த முதல் பூதனை, சகடாசுரன், திருணாவர்தன், பிறகு அகாசுரன், பகாசுரன், காளிங்கன், கேசி என்னும் கொக்கு வடிவில் வந்த அம்மம்மா எத்தனை விதமான பகைவர்கள். கண்ணனுக்கு எத்தனை பகைவர்கள். ராமபிரானுக்கு கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியாள் மனச்சிறையில் கலந்த காதலனாகிய ராவணனே அவனுக்கு பகைவன். இது ராவணனுக்கு இவள் இட்ட பெயர் பொல்லா அரக்கன் என அடைமொழி சொல்லுகின்றாள். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. நஞ்சீயர் பட்டர் சொன்னார், அரக்கரில் பொல்லா அரக்கர் நல்ல அரக்கர் இருக்கா அப்படிங்கும்போது பட்ட சொல்றார், பீஷ்ணன் முதலான நல்லவர்கள் இருக்கின்ற காரணத்தினாலே இவருக்கு பொல்லா ராவணனை பொல்லா அரக்கன் என்று குறிப்பிடுகின்றார். அது சேற்றில் செந்தாமரை இருப்பது போல, முட்கள் நிறைந்த ரோஜா பூ செடியிலே ரோஜா பூ இருப்பது போல, அவரும் தாழை மடல் நடுவே தாழம்பூ மலர்வது போல அரக்கர் மத்தியிலும் வீடணன் போன்ற நல்லவர்களும் இருந்தனர். அதனால்தான் ராவணனை பொல்லா அரக்கன் என குறிப்பிடுகிறார். பூச்சிகள் அரித்த இலையை பூச்சிகளோடு அனாயாசமாக கிள்ளி எறிவது போல கிள்ளி அருந்தானாம். அவருடைய புகழைப்பாடி பெண்களெல்லாம் பாவ நோன்பு நோக்க இருக்கிறார்கள். சரயுவிலும் யமுனையிலும் கங்கையிலும் இறங்கி நீராடும் போது அதிலிருந்து எழுந்து வரவே மனம் இருக்காது. அதுபோல ராமகிருஷ்ண பக்தியிலே திளைத்து கொண்டிருக்கின்ற போது நம்ம அதில் நீராட வேண்டும். குள்ள குளிர குடைந்து நீராட என்று சொன்னார். அது எப்படிமா? குள்ள குளிர குடைந்து நீராட. கிருஷ்ண அனுபவத்திலே நாம் உள்ளம் மகிழ்ந்து நீராட வேண்டும். குள்ள குளிர குடைந்து நீராட. எனவே நீ இப்படி இல்லாமல் நீ தூங்குறது அழகா. பள்ளி கிடத்தையோ பாவாய். இந்த குள்ள குளிர குடைந்து நீராடாமல் பள்ளி கிடத்தையோ பாவாய் நன்னாளால் நல்லதா கேட்குறான். சரி, பொழுது விடிஞ்சதுக்கு என்ன அடையாளம் சொல்லுங்க அப்படின்னு உள்ளே இருந்து சொல்கிறார். விடுந்ததுக்கு அடையாளம் தான் என்ன? வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இன்னும் கிராமங்கள்லாம் பார்த்தா ஏ வெள்ளி முளைச்சுட்றா அப்படின்னு சொல்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் அந்த சொல்லை இங்கே சொல்லாட்சி, வெள்ளி முளைந்து வெள்ளி எழுந்து வியாழம் என்று, வெள்ளி முளைச்சிது என்று கிராமங்களை இன்றும் சில வழக்கார்கள் இருப்பது போல அந்த வழக்காட்டு சொல்லை ஆண்டாள் இங்கே பண்ணுவோம். அது மட்டுமல்ல, விடியத்திற்கு அடையாளமாக கீழ்ப்பாசுரங்களிலே புள்ளின் வாய்க்கின்றானே, இதில் வந்து புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழுதங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தம் கலந்து பேசின பேச்சிரம் கேட்டிலையோ ஹரி ஹரி என்று ஓதக்கூடிய அந்த சப்தம் ஆனச்சாத்தன் கலந்து பேசுவது போல இங்கே ஹரி ஹரி என்ற சப்தம் காதல் வேளையா? நாங்களெல்லாம் வந்து விட்டுமே, கீழ்வானம் வெளுத்து விட்டதே என்றெல்லாம் சொல்ல, நீ அது பறவைகள் கூட ஒளி எழுப்புகின்றனமே, உன் காதில் வேளையா என கேட்பது நீ நல்ல பெண் இல்லையா? போதரி கண்ணினாய் ஏனும் குள்ள புள்ளும் திரம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடிந்து நீராடாதே பள்ளி கிடத்தையோ பாவாய், பாவை போன்றவளே, பொம்மை போன்றவளே, பாவாய் என்கிறாய். பாவாய் என அவ பாவாய் என குளிர்ச்சி ஊட்டுகிறாள். பாகவதர்களை அழைத்து வந்து அவர்களை தனியாக இருக்கச் செய்து தான் மட்டும் எம்பெருமானை அனுபவிப்பது கள்ளத்தனமல்லவா? விருந்து புறத்ததார் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று என்று வள்ளுவர் சொல்வார்களே. விருந்தினராக வந்தவர் வீட்டுக்கு வெளியே இருக்க தான் மட்டும் சாவாமைக்கு காரணமாகிய அமுதமே ஆனாலும் தனியாகவும் நீ மட்டும் கிருஷ்ண அனுபவத்தில் ஈடுபடலாமா? கூடியிருந்து குளிர வேண்டாமா? குள்ள குளிர குடிந்து நீராட வேண்டாமா என்று அப்ப கள்ளத்தனத்தை நீக்கி கள்ளம் தவிர்ந்து எங்களுடன் சேர்ந்து அனுபவிப்பாயாக. நமது மனசுதான் ராவணன். இந்த ராவணனுக்கு 10 தலை அப்படின்னு சொன்னோம். இந்த 10 தலை என்பது என்ன? நம் மனசு ராவணன். நமக்கு இது பஞ்சேந்திரங்கள் ஞானேந்திரங்கள் 5, பஞ்சேந்திரங்கள் 5, ஞானேந்திரங்கள் 5. இந்த 5 10ம் நமக்கு அவத்தைகள் செய்கின்றன. ஆகவே இந்த மனமாகிய ராவணனை கட்டுப்படுத்த ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் என்னும் 10 அவத்தைகளை நாம் விட்டு விலகி இருக்க வேண்டும். இந்த அவஸ்தைப்படணும். ஆக இப்படிப்பட்ட நிலையிலே ஆன்மாவிற்கு வழிகாட்டக்கூடிய நல்லவற்றையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நம்ம அந்த மனசில் ராவணன், இந்த மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகளை விவேக ஞானம் என்னும் கொண்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்ற உள்பொருளை இந்த பாசுரத்திலே கோதை பிராட்டி நமக்கு காட்டுகின்றார். இந்த கோதைப்பில புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக் கலந்தான கீர்த்தமையை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் திரம்பினகான் முதலும் என புள்ளும் திரம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடந்து நீராடாதே நீ இருப்பது நல்லதா எழுந்து வருவாயாக என்று பள்ளும், அதுவும் கள்ளம் தவிர்ந்து கலந்து எங்களுடன் கலந்து நாம் எல்லோரும் அனுபவிப்போம் என்று சொல்கின்றார்.
இதில் இந்த பாசுரத்தில் உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வானமாமலர் ஜீயர் சுவாமிகள் இப்பாசுரம் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை உணர்த்தக்கூடியது என்பார். போதரி கண்ணினாய், போது என்பது மலரை குறிக்கும். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆகவும் ஆளும் சோலை, கொண்டல் மீதடவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கத்திலே குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடனிற கடவுள் அரவணை துயிலுமா கண்டு போதெல்லாம் போது கொண்டு அவன் பொன்னடிக்கே காட்டினார். இப்படி போதெல்லாம் போது கொண்டு அவன் பொன்னடிக்கே புஷ்பகைங்கரியம் செய்தார் அல்லவா? அதனால்தான் போதரிக்கண்ணினாய். பறவைகளுடைய ஒலி அவளுக்கு அவருக்கும் பரிச்சயம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. கதிரவன் குணசேகரமந்தனந்தான் கனவெருள் அகன்றது காலையம் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசரும் வந்து வந்தீண்டி எதிர்சை நிறந்த நெறிபருளும் புகுந்த இருங்களேற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று திருப்பள்ளி எழுச்சி பாடினார் அல்லவா? ஆகவே இந்த போதருக்கண்ணினாய் என்று பொழுது விழுந்தது வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று என்பதற்கு கதிரவன் குடசசி கிரமந்தனந்தான் கனவிருள் அகன்றது காலையும் பொழுதாய். பொழுது விழுந்ததுக்கு பகவானுக்கு எம்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடின தொண்டரடிப்பொடியாழ்வார் குறிக்கிறது. மேலும் கள்ளம் தவிர்ந்து இவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை இங்கே காணும். கள்ளம் தவிர்ந்து மெய்யெல்லாம் போகவிட்டு விழிகூழலார் ஏற்பட்டு பொய்யெல்லாம் போதிந்து கொண்ட போழ்கனேன் வந்து நின்றேன் ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் மெய்யனேன் வந்து நின்று பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. இவர் வாழ்க்கை ஒரு அனுபவத்தை இந்த பாசுரத்தில் காட்டுறார். இவர் மோகனாங்கி என்ற தாசியனுடைய வலையில் பட்டு அவர் தன்னுடைய புஷ்பகங்கரத்தை விட்டு அவடோவே இருந்தார் விப்ரநாராயணன். இவர் என்ன செய்தார்? மாலை புஷ்பகங்கரத்தை இருக்கும்போது மோகனாங்கி என்ற தாசி இவருடைய இதில் வந்து அக்காவுக்கோடு சபதம் எடுத்துக்கணும், இவர் எப்படியாவது என்னுடைய வலையிலே விழ வைக்கிறேன் என்று.
ஒரு நாள் இவன் என்ன செய்கிறார், ஒரு மழை வருது, இவரோட ஆசிரமத்துக்கு வந்து நான் தனியாக இருக்கிறோம், குளிர் நடக்கிற போல கொஞ்சம் தங்குறதுக்கு இவர் அவருக்கு இடம் கொடுக்குறார், தங்குறார். அவருடைய வலையிலே வீழ்ந்து விட்டார். இப்படியே இருக்கும்போது தன்னுடைய கடமையை மறந்து விட்டார். புஷ்பகங்கனம் செய்வதை அவருக்கு விட்டு விட்டு மறந்து அவரோடவே இருக்கார். ஒரு நாள் என்ன செய்தார், மோகனாங்கி போனவ வரவே இல்லை. என்னாச்சு மோகனாங்கி வரலையேன்னு சொல்லிட்டு அவளை பார்ப்பதற்காக அவர் இல்லத்துக்கு போகிறார். இவர்கிட்ட பணம் இல்லாதனாலே இவர் துரத்தப்பட்டார். இவர் என்ன செய்தார், பாடி பாடி வருது பல இடத்துல அப்படியே வருந்தி கொண்டிருக்க, அப்பொழுது எம்பெருமான் இவரை எப்படியாவது ஆட்கொள்ள வேண்டும் என்ற நிலையில தன்னுடைய அடியாராக இப்படி போறானே, அதனால இவர் இவர் போகிற பொன் வட்டிலே மோகனாங்கியினுடைய தாயாரத்தை கொண்டு கொடுத்தனும் விப்ரநாராயணன் கொடுக்க சொன்னார். நான் எந்த மணவாள அழகிய மணவாளன் பேர் விப்ரநாராயணன் கொடுக்க சொன்னார் அப்படி சொல்கிறேன். விப்ரநாராயணன் கொடுக்க சொன்னார் சொன்னே பொன்வட்டில் பார்த்தோன்னே இவர் அவர் வர சொல்லு அப்படின்ட்டு சொன்னார். இப்படி போத்துல இவர் என்னதுன்னா அடுத்த கத்தை பார்த்தா கோவிலில் பொன்வட்டில் காணவே காணும். யார் இது பழி வந்து தேடினே எங்கும் கிடைக்கல, அமைச்சர்கள் தான் இருந்தனும். அப்போது மோகனாங்கியுடைய வீட்டு வேலைக்காரி மூலமாக தெரிஞ்சது பொன்வெட்டில் இவர் வீட்டில் இருக்குது, மோகனாங்கி வீட்டில் தாசி வீட்டில் இருக்கிறது, இவர் தான் கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு அரசன் இவரை தண்டிக்க எம்பெருமானுடைய கனவுல போய் நடந்த நிகழ்ச்சியை சொல்ல அவர் உடனே அவர் தன்னுடைய நிலைக்கு வருந்தி வரார். அப்போ தான் சொல்கிறார், போக பொய்யனேன் மெய்யெல்லாம் போக விட்டு விரி குழலாரிற்பட்டு பொய்யெல்லாம் போகும் பொய்யெல்லாம் பொருந்தி கொண்ட போழ்கனேன் வந்து நின்றேன். ஐயனே அரங்கனே உன் அருள் தன்னால், அருள் என்னும் ஆசை தன்னால், அருள் தன்னால் அருள் என்னும் ஆசை தன்னால், என்னுடைய அருள் என் மேல் கொண்டிருந்த ஒரு பற்று. ஆக பகவானுக்கு அடியாரத்திலே பற்று அதிகம். நாம் வைக்கப்பற்று விட பகவான் நம்மிடத்தில் வைக்கின்ற பற்று அதிகமாக இருக்கும் உண்மையான தொண்டராக இருந்தால். ஆனால் மெய்யனுக்கே மெய்யனாகும் பொய்யற்கே பொய்யனாகக்கூடியவர் எம்பெருமான். ஆகவே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் நம்ம என்னதான் பக்தி சரணாகதி செய்தாலும் பகவானுடைய அருள் நமக்கு இல்லை சொன்னால் அந்த பக்தியோ சரணாகதியோ நமக்கு பயனில்லா போகும். ஆகவே அவன் அருள் என்னும் ஆசை தன்னால் என்று சொல்கிறார். பகவானுடைய அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே என்றார். என தன் வாழ்வில் நடந்த இது இந்த பாசுரத்தில் வடித்து காட்டுவதை கொண்டு போதரி கண்ணினாய் என்றதில் இந்த பாசுரம் தொண்டரடிப்பொடியாழ்வாரை குறிக்கக்கூடியது என்று சொல்வார்கள். அதே சமயத்தில் திருப்பாணாழ்வாரையும் குறிக்கும் பாசுரம் என்று பூர்வர்கள் சொல்வார். திருப்பாணாழ்வார் அரங்கனிடத்திலேயே மையல் கொண்டு காதலாகி கசிந்த கண்ணீர் மல்கி காவிரியினுடைய மறுகரையிலே இருந்து கொண்டு பகவானே நினைத்து தோத்திரம் செய்து கொண்டார். எல்லாரும் எழுந்து வருவதற்கு முன்பான காவிரியில் நீராடி பகவானுக்கே தாளமிட்டு தன்னுடைய பாசுரத்தினாலே இருக்கும் பகவானை பிரார்த்தித்துக் கொண்டிருக்க, இப்படி இந்த நிலையிலே லோகசாரங்கர் என்ற முனிவர் தீர்த்தமெடுக்க அங்கே போகும்போது திருப்பாணன் என்ன செய்கிறார்? அவர் தொணா தள்ளி தள்ளி என தீண்டத்தகாதவன் தன்னுடைய பாதம் அரங்கத்திலே படக்கூடாத நிலையிலே ஊர் ஒதுக்குப்புறமாக காவிரிக்கரையிலே இருப்பதற்கனும் இவர் தீர்த்தமெடுத்து கொண்டு சென்ற அந்த லோகசாரங்கர் அவரை தள்ளி தள்ளி என்று சொல்ல ஒரு சிறு கல்லை எடுத்து அவர் மேலும் உடனே அவன் அப்படியும் அசையாமல் பச்சைமாமலை போல் மேனி பவளவாய் கமலத்தங்கன் அச்சுதாமரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் என்றெல்லாம் அப்படி தன்னை மெய்மறந்து அப்படியே பாடிக்கொண்ட பகவானுடைய இதில் பாடிக்கொண்டிருக்கின்றார், பரவசமாக இருக்கின்றார். இவர் வேறு இடத்தில் தீர்த்தம் எடுத்து போக பகவான் என்ன செய்கிறார்? அவர் இவர் உடம்புல ரத்தம் வர அதே இடத்துல பகவானுடைய இதில் வந்து ரத்தம். ஸோ என்ன ஆச்சு பகவானுக்கு ஆயிடுச்சே அப்படின்னு பகவான் இவருடைய இதில் வந்து ஒரு அசரீர் அந்த லோகசாரங்க அழைத்து வா என்று சொல்ல அவர் போகிறார். இவர் திருப்பாணர் ஓடுற அவர் ஓட ஒரு கூட கடைசியிலே அவரை அழைத்து வருகிறார். அதான் முனிவாகனன் என்பவர் சுவாமி வேதாந்த தேசிகர் முனிவாகனன் சொல்வார். அந்த லோகசாரங்கை வந்து அரங்கனுடைய இதில் அழைச்சிட்டு போகிறார் திருக்கோயிலுக்குள்ளே. அப்போது காட்டவே கண்ட பாதகமலம் நல் ஆடை உந்தி, காட்டவே பகவான் தன்னுடைய பாதத்தை அவருக்கு காட்டுகின்றார். அதை கண்டவுடனே பாதகமலம் நல் ஆடை உந்தி தேட்டரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேலித் தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் திருப்பாணாழ்வார் எம்பெருமானுடைய திருக்கண்களை பார்க்கின்றார். பாதாதி கேசமாக வருணித்துக் கொண்டே வருகின்றார். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படத்தை உமலன் இம்மின்னவர் கோன் விரையார்புள் வேங்கடவன் என்று அவருடைய பாதத்தை முதல் திருப்பாதம் முதல் சேவித்துக் கொண்டே வருகின்றார். அப்போ திருக்கண்களை பார்த்த உடனே மெய்மறக்கிறார். பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிபிரான் அரங்கத்தமலன் முகத்து கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. கண்களுக்கு எவ்வளவோ அழைப்பு. கரியவாகி கரியவாகி புடை விழுந்து, அதனால்தான் இவர் போதரி கண்ணினாயினும் கரியவாகி புடை விருந்து புடை விருந்து விழுந்து மிளிர்ந்து செவ்வரியோடி, அந்த செவ்வரியோடி அந்த கண்களில் இருக்கான். இப்படிப்பட்ட பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே என அவர் வியக்கிறார். எனவே இந்த புடைபர போதரிக்கண்ணினாய் என்பதற்கு திருப்பாணாழ்வாருடைய பாசுரம் சான்றாக அமைய இந்த பாசுரம் திருப்பாணாழ்வார் குறிக்கும் என்று சொல்வார்கள். ஆச்சாரிய ஸ்தானத்தில் பார்க்கின்ற பொழுது ஆச்சாரிய ஸ்தானத்துக்கு பார்க்கணும். இதை நாதமுனிகளுடைய சிஷ்யரான உய்யக்கொண்டாரை உணர்த்தும் பாசுரம் என்ப கூறுவார் சொல்வார். மணக்கால் நம்பி முதலான சிஷ்யர்கள் ஆச்சாரியத்திலே எங்களிடம் உள்ள பொல்லா அரக்கனை பொல்லாத்தனங்களை எல்லாம் கிள்ளி களைந்து எங்கள் உள்ளத்தில் இருக்கிற கள்ளத்தை எல்லாம் தவிர்த்து எம்பெருமானின் குணக்கடலில் குளிக்க குளிர்ந்து நீராடச் செய்யும்படியாக குள்ள குளிர குளிர்ந்து நீராட எங்களெல்லாம் வழிநடத்த வேணும் என்று அருள் புரிய வேணும் என்று பிரார்த்திப்பதாக இந்த பாசுரம் அமைகிறது. எனவே ஆச்சாரிய ஸ்தானத்திலே உய்யக்கொண்டாரை உணர்த்தும் பாசுரம் என்பார். இந்த பாசுரத்தை நாம் அனுசந்தித்து எம்பெருமான் திருவருளுக்கு பாத்திரமாகி ஆச்சாரியன் அருளினாலே எம்பெருமானுடைய அருளை பெற்று நாம் உய்வோமாக. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்தியமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக் கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் நிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குறைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தையோ பாவாய் நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.